ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னென்னா விதியையும் மதி கொண்டு வெல்லலாம். நீங்கள் எல்லோரும் வௌவால் பார்த்துருக்கீங்க தானே? அந்த வௌவாலோட தனித்தன்மை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க நம்ம அந்த கதையோட இறுதியில் வௌவாலோட தனித்தன்மையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். வௌவால் எப்பொழுதும் இரவில் தான் உணவு தேடி போகும். எதனாலனா வௌவாலுக்கு இரவில் தான் கண்ணு தெரியும், பகல் பொழுதில் அதுக்கு கண்ணு தெரியாது. அதனால் பகல் பொழுது முழுவதும் தூங்கி ஓய்வு எடுத்துட்டு இரவு பொழுதில் உணவு தேடி போகும். அப்படி தான் ஒரு நாள் வௌவால் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நல்லா ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிருச்சு. ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்ததுனால அதனோட பிடி நழுவி வௌவால் மரத்துலேருந்து கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்ததை பார்த்த ஒரு கீரி வேகமாக போய் வௌவாலை பிடிச்சிருச்சு. உடனே வௌவாலும் அது சாப்பிட்ற நேரத்தில் தான் கண் விழித்து பார்த்தது. கண் விழித்த வௌவால், கீரியாரே கீரியாரே, நான் உங்களை என்ன செய்தேன், ஏன் என்ன சாப்பிட போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டது. அதற்கு அந்த கீரி, உன்னை போல் பறவைகள் எல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, இன்னும் சொல்லப்போனால் பறவைகள் தான் என்னோட முதல் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு கீரி சொன்னது. அதனால் உன்னை கொன்று ஆசை தீர சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. உடனே அதுக்கு வௌவாலும், கீரியாரே, தாங்கள் நினைப்பது மிகவும் தவறு. பறவைகள் என்றால் முட்டை போட்டு அடைகாத்து குஞ்சு பொரிக்கும். ஆனால் நானோ குட்டி போட்டு பால் கொடுத்து வருகிறேன். அதனால் நான் ஒரு பறவையே கிடையாது. அப்படி பார்த்தா உங்களோட எதிரியும் கிடையாது. அதனால் என்னை நீங்கள் தாராளமாக விட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிச்சுது வௌவால். உடனே அந்த கீரியும் யோசித்து பார்த்து வௌவால் சொன்னது சரிதான், இது ஒரு விலங்கு தான், நாம் நினைத்தது தவறு அப்படிங்கிற முடிவுக்கு வந்தது. உடனே வௌவாலை விட்டு விட்டது. அந்த வௌவாலும் நிம்மதியாக சென்று பழையபடி மரத்தில் அமர்ந்து நல்லா தூங்க ஆரம்பிச்சிருச்சு. சில நாட்கள் கடந்தது. அன்றும் வௌவால் மரத்தின் மேல் தூங்கி கொண்டு இருக்கும்போது மறுபடியும் பிடி தவறி கீழே விழுந்துட்டு. இந்த முறையும் வௌவாலை அந்த கீரி பிடிச்சிருச்சு. உடனே அந்த கீரி வௌவாலை திங்க போகிற நேரத்தில் வௌவால், கீரியாரே, நான் தான் உங்களை எதிரியே கிடையாதே என்று அப்போவே நான் சொல்லிட்டேனே, அப்புறம் ஏன் மறுபடியும் என்னை பிடிச்சி சாப்பிட போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வௌவால் கேட்டது. அதற்கு அந்த கீரி சொன்னுச்சு, வௌவாலே, நான் பறவைகளுடன் ஒரு நட்பு உடன்படிக்கை செய்து கொண்டேன். அதனால் இப்போ எல்லா பறவைகளும் என்னோட நண்பர்கள். இப்போது எனக்கு விலங்குகள் தான் எனக்கு எதிரி. அதனால் நான் உன்னை திங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதற்கு அந்த வௌவால் மீண்டும் கீரியிடம், கீரியாரே கீரியாரே, ஒரு நிமிடம் நான் சொல்வதை கேளுங்க. நான் இதுவரையில் என்ன ஒரு விலங்கு தான் என்று தவறாக நினச்சிருக்கேன். இப்போ தான் தெரியும் நான் ஒரு விலங்கே அல்ல, நான் ஒரு பறவை அப்படின்னு சொல்லிச்சுது. வேணாலும் பாருங்கள் என்னோடய ரெக்கையை, பறவைக்கு தானே ரெக்கைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வௌவால் சொல்லிச்சுது. நானும் கூட தரையில் இருப்பதை காட்டிலும் பறவைகளை போல் வானத்தில் தான் அதிகமாக பறக்கிறேன். அதனால் பறவைகளுடன் நீங்கள் செஞ்சு கொண்ட ஒப்பந்தத்தின்படி நானும் உங்களுடைய நண்பன் தான். அதனால் என்னை தாராளமாக விட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வௌவால் சொன்னது. உடனே வௌவாலோட வார்த்தையை கேட்ட அந்த கீரி மீண்டும் யோசித்தது. அதற்கு வௌவால் சொல்வது சரிதான் அப்படின்னு சொல்லி பட்டுது. அதனால் கீரி வௌவாலை பார்த்து, நீ சொல்வது உண்மைதான், பிழைத்து போ அப்படின்னு சொல்லிட்டு வௌவாலை கீரி விட்டுருச்சு. வௌவாலும் தனக்கு நேர இருந்த ஆபத்திலிருந்து புத்திசாலித்தனமாக தப்பித்து கொண்டது. நீதி. சிலர் எதற்கெடுத்தாலும் விதி விதி என்று நொந்து கொள்வார்கள். ஆனால் அந்த விதியை கூட மதியால் வெற்றி கொள்ளலாம். அப்படிப்பட்டவனே திறமைசாலி. அவனால் எப்படிப்பட்ட ஆபத்துகளிலிருந்தும் விடுபட்டு விட முடியும். இதற்கு இந்த கதையில் வரக்கூடிய வௌவால் தான் உதாரணம். வௌவாலோட தனித்தன்மை என்னென்னா, வௌவால் உண்மையிலே பறவை கிடையாது. அது குட்டி போட்டு பாலூட்டக்கூடிய விலங்கினத்தை சேர்ந்தது. குட்டி போட்டு பாலூட்டக்கூடிய விலங்கினத்திலேயே பறக்கக்கூடிய ஒரே விலங்கு வௌவால் தான். இதுதான் அதனுடைய தனித்தன்மை.